வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியனுக்கு அரஹரோஹரா. திருச்செந்தூர் செந்தில்நாதனுக்கு அரஹரோஹரா. பழனி தண்டாயுதபாணிக்கு அரஹரோஹரா. சுவாமிமலை சுவாமிநாதனுக்கு அரஹரோஹரா. திருத்தணிகை வேலனுக்கு அரஹரோஹரா. பழமுதிர்ச்சோலை பாலகனுக்கு அரஹரோஹரா. அடியார் பெருமக்களே, நான் சொல்ல போகிற இந்த எளிமையான பரிகாரத்தை 27 செவ்வாய்க்கிழமை செய்தால் ஆயுசுக்கும் கடன் இல்லாத வாழ்க்கை வாழலாம். திருப்பி கொடுக்க முடியாத கடனை எல்லாம் கூட வட்டியோடு திருப்பி கொடுத்து விடுவீர்கள். அதே போல் நாம் மற்றவங்களுக்கு கடனாக கொடுத்த வாரா கடனாக இருந்தாலும் கூட வந்து சேரும். கடன் இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கும்? இந்த சந்தோஷத்தை இந்த உலகத்தில் வாழ்கிற ஒரு மனுஷன் கூட தற்போது அனுபவிப்பது கிடையாது. கடன் இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவரவர் தகுதிக்கு ஏற்ப அவரவருக்கு கடன் இருக்கத்தான் செய்யுது. கடன் நிம்மதியை கெடுக்கும், கடன் சந்தோஷத்தை கெடுக்கும், கடன் கஷ்டத்தை கொடுக்கும், கடன் நிம்மதியாக தூங்க விடாது என்று தெரிந்தும் கூட அந்த தவறை நாம் செய்கிறோம். என்ன செய்கிறது? கலியுகத்தில் கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியாது என்பது விதி போல. இந்த கடன் தொல்லையிலிருந்து எப்படித்தான் வெளியே வருவது, கடன் இல்லாத வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்ற ஆன்மீகம் சார்ந்த எளிமையான ஒரு வழிபாட்டை பற்றி தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை மேலே தள்ளாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல போகிறது புரியும். நாம் செய்கிற தொழிலில் முன்னேறணும், வருமானம் அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், இழந்த சொத்து செல்வங்களை எல்லாம் திரும்பவும் மீட்டெடுக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானின் பாதங்களை பற்றி கொண்டாலே போதும், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைச்சிரும். உங்களுக்கு தீராத பண கஷ்டம் இருந்தால் கஷ்டத்தோட கஷ்டமாக கொஞ்சம் கடன் வாங்கியாவது நேராக திருச்செந்தூர் போய் முதல்ல நாழிக்கிணத்துல குளிச்சுட்டு பிறகு கடலில் குளிச்சுட்டு திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி எங்களுடைய எல்லா கஷ்டங்களும் தீரணுமியா செந்திலாண்டவா, நோயில்லாத சுகமான வாழ்க்கையை கொடுப்பா சுப்பிரமணியா அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லைங்க, திருச்செந்தூர் மண்ணை மிதிச்சுட்டு வந்தாலே போதும், கஷ்டங்கள் நம்மை விட்டு விலகிடும். மனுஷனாக பிறந்த ஒவ்வொருவரும் ஒரே ஒரு முறையாவது வாழ்நாளில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் செய்துட்டாலே போதும், முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். இனி இந்த கடன் தீர திருச்செந்தூர் முருகனை எப்படி வழிபாடு செய்யணுன்றதை பார்த்துருவோம். நான் சொல்ல போகிற இந்த வழிபாட்டை 27 செவ்வாய்க்கிழமைகள் இந்த வழிபாட்டை விடாமல் மேற்கொள்ள வேண்டும். வழிபாட்டிற்கு முக்கியமான பூ செவ்வரளி பூக்களை வாங்கி உங்கள் கையாலேயே கட்டி செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு மாலையாக போட வேண்டும். இந்த பூஜைக்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் திருச்செந்தூர் முருகனின் திருவுருவப்படம் கட்டாயம் இருக்க வேண்டும். திருச்செந்தூர் முருகன் திருவுருவப்படத்திற்கு செவ்வரளி பூ மாலை போட்டு ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி ஓம் சரவணபவ மந்திரத்தை 108 முறை சொல்லி உங்கள் கடன் சுமை குறைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்வது சிறப்பான பலனை தரும். 27 செவ்வாய்க்கிழமையில் இடையில் ஒரு வாரம் கூட வழிபாட்டை நிறுத்தக்கூடாது. வீட்டு பெண்களால் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை என்றால் கூட வீட்டில் இருக்கும் மற்றவர்களை இந்த பூஜை செய்ய சொல்லலாம். வேறு வழியே இல்லை, வீட்டில் பூஜை செய்ய வேறு யாரும் சரிப்பட்டு வர மாட்டாங்க என்னும் பட்சத்தில் அந்த மாதவிடாய் வரக்கூடிய வாரத்தை மட்டும் தவிர்த்துவிட்டு அடுத்த வாரத்திலிருந்து பூஜையை தொடரலாம். 27 வார பூஜை நிறைவடைந்த பின்பு நடக்கக்கூடிய அதிசயத்தை நீங்களே பார்ப்பீங்க. நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செஞ்சால் நீங்கள் கடன் இல்லாத வாழ்க்கையை நிச்சயம் வாழ முடியும். முருகர் பாதங்களை பற்றி கொண்ட எந்த ஒரு பக்தனும் கைவிடப்பட்டது இல்லை என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. திருச்செந்தூர் செந்தில் நாதனுக்கு அரஹரோஹரா. ஓம் சரவணபவா. ஓம் சரவணபவா. ஓம் சரவணபவா.